Abhishek Sharma 55 பாலுக்கு 141 ரன், 10 சிக்ஸ். அது மட்டும் இல்லாமல் கிரவுண்டில் நேற்று ரெண்டு அதிரடி சம்பவங்கள் நடந்துச்சு. வணக்கம் காய்ஸ். நேற்று நடந்த பஞ்சாப்க்கு எதிரான SRH மேட்சில் SRH தங்களுடைய மோசமான ஃபார்ம்லேருந்து மீண்டு வந்து தங்களுடைய பழைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி பஞ்சாப் கிங்ஸை தோல்வி அடைய வச்சிருக்காங்க. அதற்கு முக்கிய காரணமாக, இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சவர் அபிஷேக் சர்மா. ஆமாங்க, அபிஷேக் சர்மா 55 பாலுக்கு 141 ரன், 10 சிக்ஸு, 16 ஃபோர் அடித்து தங்களுடைய வெற்றிக்கு முக்கியமான, தங்களுடைய அணியோட வெற்றிக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்காரு. அவர் கடைசியில் வந்து கிரவுண்டை விட்டு போகிறப்போ பேக்கெட்லேருந்து ஒரு பேப்பர் எடுத்து கேமராவில் காமிச்சார், அவங்களுடைய டீம்மேட்ஸுக்கு காமிச்சார். அதில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, this one is for orange ஆர்மின்னு எழுதியிருந்தார். இந்த வெற்றி எங்களுடைய ஆரஞ்சு ஆர்மிக்கு உரியதுன்னு சொல்லி எழுதியிருந்தார். அந்த சம்பவம் ஒரு சிறப்பான சம்பவமாக இருந்துச்சு. இதை தவிர்த்து கிரவுண்டில் ரெண்டு ஒரு சிறப்பான சம்பவத்தை வந்து நடத்தியிருந்தாங்க SRH வீரர்களும் பஞ்சாப் வீரர்களும். அதில் முதல் சம்பவம் என்னென்னா, மேக்ஸ்வெல் வந்து டிராவிஸ் ஹெட்டுக்கு பவுலிங் போட்டுக்கிருந்தாரு. அப்போ அம்பையர் வந்து ஒயிட் கொடுத்துட்டாரு. ஒயிட் கொடுத்தவொடனே மேக்ஸ்வெல் வந்து டிஆர்எஸ் அப்ளை பண்ணியிருந்தாரு. பொதுவாக டிஆர்எஸ் அப்ளை பண்ணியிருந்தாலே அம்பையர் வந்து ஆப்போசிட்டில் விளையாடுறாங்க, பவுலிங் போடுறாங்க இல்லையா, அந்த டீமோட கேப்டன்ட்ட கேட்கணும் டிஆர்எஸ் கொடுக்கவான்னு சொல்லி. ஆனால் அதை பற்றி யோசிக்காத அம்பையர் டேரெக்டாக வந்து மேக்ஸ்வெல் கேட்ட உடனே டிஆர்எஸ் கொடுத்துட்டாரு. இதை பார்த்த பஞ்சாபோட கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ரொம்பவே கோபம் அடைஞ்சு, என்னுடைய டீம்மேட், என்னுடைய பவுலர் வந்து டிஆர்எஸ் கேட்டார்னா நீங்கள் கேப்டனான என்ன கேட்கணும், அதை விட்டுவிட்டு நீங்கள் எப்படி வந்து டிஆர்எஸ் டைரெக்டாக கொடுக்கலான்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப கோவப்பட்டு அம்பேர்ட்ட கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நேற்று பஞ்சாப்ல இருந்த ஆஸ்திரேலியன் பிளேயரான மேக்ஸ்வெல்க்கும் SRHல இருந்த டிராவிஸ் ஹெட்டுக்கும் இடையில வாக்குவாதம் ஆயிடுச்சு. அவர் பவுலிங் போட்டு ஏதோ சொல்ல மேக்ஸ்வெல் வந்து இந்த பக்கம் டிராவிஸ் ஹெட் வந்து பேட்ஸ்மேன் இருந்தார். அவங்க ரெண்டுத்துக்குள்ள ஏதோ பிரச்சனையாக அம்பேர் கடைசியில் வந்து பேசி முடிச்சு வச்சாரு. அதுக்கிடையில ஸ்டாயினிஸ் வந்து கத்திக்கிட்டு வந்தார். இது மாதிரி பல சிறப்பான சம்பவங்கள் இருந்துச்சு. ஆக மொத்தம் கடைசியாக பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் 10வது இடத்துல இருந்த SRH சற்று முன்னேறி 8வது இடத்துக்கு போயிட்டாங்க. 9வது இடத்துல இருந்த நம்ம CSK 10வது இடத்துக்கு வந்துட்டாங்க. நாளைக்கு நடக்க போகிற LSG மற்றும் CSKக்கான மேட்ச்சில் வந்து என்ன நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ட் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சென்னையில் வந்து அந்த அளவுக்கு வந்து மோசமான ஃபார்மில் இருக்கும். ஆனால் LSGயை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. கேப்டனாக வந்து ரிஷப் பண்ட் இருக்கார், மிச்சல் மார்ஸ் இருக்கார், அதுக்கப்புறம் பிஷ்னோய் இருக்கார், டேவிட் மில்லர் இருக்கார், முக்கியமாக பூரன் இருக்கார், நிக்கோலஸ் பூரன் இருக்கார். இது மாதிரி அதிரடி பேட்ஸ்மேன் நிறையவே இருக்காங்க. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு சொல்கிறது மாதிரி யாருமே இல்லை. அதனால் வந்துட்டு மாற்றங்கள் மேலே மாற்றம், மாற்றம் ஒன்றே மாறாது அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து மாற்றங்கள் சென்னை டீமில் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. நாளைக்கு மேட்ச் எந்த அளவுக்கு வந்து CSK மாற்றம் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரில. ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்க இடத்துல வந்துக்கிட்டு ஏதாவது எந்த பிளேயரை கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. சில பேர் வந்துக்கிட்டு நம்ம வீடியோவில் என்ன பண்ணியிருந்தோம்னா, நேற்று வந்து வினோஷ் பேடி அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித்தை கொண்டு வர சொல்கிறாங்க. டேவிட் வார்னரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் BSLல வந்து பாகிஸ்தான் சூப்பர் லீக்கில் வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டார், விளையாண்டுக்கிட்டு இருக்காரு, அதனால் வர முடியாது.
ஸோ கம்போஜ் வந்துட்டார். அதுக்கப்புறம் யாரை கொண்டு வர போகிறாங்கிறது ரொம்ப குழப்பமாக இருக்குது. எது எப்படியோ பாயிண்ட் ஸ்டெப்பில் கடைசியாக நம்ம வந்துட்டோம். சிஎஸ்கே வந்து இருக்குது. ஸோ நாளைய போட்டியை பொறுத்து தான் வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து மாறுதா இல்லை சென்னை சூப்பர் கிங்ஸோட பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்காங்கிறத நாளைய போட்டியை பொறுத்து தான் பார்க்க முடியும். பார்ப்போம், பொறுத்து இந்த பார்ப்போம் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் எந்த அளவுக்கு விளையாடுறாங்கன்னு சொல்லி. மீண்டும் ஒரு தகவலுடன்.